வணக்கம் நண்பர்களே, இன்ஃபோடெக் ஃபியூஷனுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்மிடம் ஒரு CP Plus DVR உள்ளது. இது பூட் ஸ்கிரீனில் தொடக்கத்திரை லோகோ மட்டும் காட்டி அப்படியே ஸ்டக் ஆகிவிட்டது. மேலும் செல்லவே இல்லை. வீடியோவை ஆரம்பிப்போம். இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம், ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். இதுதான் அந்த CP Plus DVR. நான் இதை H D M I cable மூலம் என் மானிட்டருடன் இணைத்துள்ளேன். நான் இதை பவர் ஆன் செய்தேன். ஆனால் நீண்ட நேரம் காத்திருந்த போதும் இது இன்னும் பூட் ஸ்கிரீன்லேயே ஸ்டக் ஆகி சரியாக ஸ்டார்ட் ஆகவில்லை. அதனால் முதலில் நான் செய்ய போகும் வேலை இந்த டிவிஆரின் பவர் சப்ளையை மாற்றுவது. பல நேரங்களில் ஸ்டேபிளைஸ்டு பவர் இல்லாத அல்லது டேமேஜான அடாப்டர் இது போன்ற பிரச்சனையை ஏற்படுத்தும். இப்போது நான் டிவிஆரின் பவர் சப்ளையை மாற்றுகிறேன். நான் அனுபவம் உள்ள தொழில்நுட்ப நபராக இருப்பதால் இதை நன்கு தெரிந்து செய்கிறேன். ஆனால் நீங்கள் இதுபோன்ற எதையும் செய்யும் முன் சேஃப்டி மெஷர்ஸ், பாதுகாப்பு நடவடிக்கைகள் கண்டிப்பாக பின்பற்றுங்கள். அது பயிற்சி இல்லாதவர்கள் தயவு செய்து இதை முயற்சிக்க வேண்டாம். எப்போதும் பாதுகாப்பாக இருங்கள். இப்போது பவர் சப்ளை வெற்றிகரமாக மாற்றப்பட்டுள்ளது. நான் டிவிஆரை மறுபடியும் பவர் ஆன் செய்துள்ளேன். இப்போ பார்ப்போம், இது மீண்டும் பூட் ஸ்கிரீன்ல ஸ்டக் ஆகிறதா இல்லையா என்று. டிவிஆர் இப்போது வெற்றிகரமாக பூட் ஆகி இருக்கிறது. இதன் மூலம் பிரச்சனையானது ஃபால்ட்டி பவர் அடாப்டர் காரணமாகவே ஏற்பட்டது என்பது உறுதியாகிறது. அது டிவிஆருக்கு நிலையான பவர் வழங்கவில்லை. உங்களும் இதே போன்ற பிரச்சனையை சந்திக்கிறீர்கள் என்றால் முதலில் பவர் சப்ளையை சோதிக்கவும், தேவையெனில் மாற்றவும். இது டிவிஆர் பூட் ஆகாமல் இருப்பதற்கான மிகவும் பொதுவான காரணங்களில் ஒன்றாகும். இப்போது டிவிஆர் சக்சஸ்ஃபுல்லி ஆன் ஆன பிறகு நோ டிஸ்க் அல்லது ஹெச்டிடி ஃபெயிலியர் என்ற எச்சரிக்கைகள் சா அலாம் வருகிறது. இது ஹார்ட் டிரைவின் பிரச்சனை. இது ஒரு தனிப்பட்ட விஷயம். அதை நாம் அடுத்த வீடியோவில் ட்ரபிள் ஷூட் செய்ய போகிறோம். அதனால ஸ்டே டியூன்ட். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்ஃபோடெக் ஃபியூஷனுக்கு பார்த்ததற்கு நன்றி.